அந்த பரம்பொருள் ரூபம் அரூபம் ரெண்டா இருக்கும். இன்றைக்கு நாம் ஒளியினாலே அந்த கடவுளை காண இருக்கின்றோம். தாய்மார்களம்மா, இப்ப வழிபாடு தொடங்கி இருக்கின்றது. எல்லாத்துக்கும் சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லாரும் ஐயா சொல்லுங்க, முன்னாடி எல்லாம் சொல்லுங்க.
தயவு செய்து சாமிகள் ஆசீர்வாதம் பின்னாடி இருக்கு. இப்ப யாரும் வர வேண்டாம், இருக்கிறவங்க மட்டும்தான் ஆசீர்வாதம்.
இருக்கு பூஜை தொடங்கும்.
நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் தனியா 5 ஆதீனங்களும் உங்களை ஆசீர்வதிக்க இருக்கிறார்கள்.
எல்லாம்
தயவு செய்து பொறுமையாக இருப்போம், யாரும் எழுந்து இங்கு வர வேண்டாம். அனைத்து
மேடையில தீப ஒளி ஏற்றப்பட்டு தொடர்ச்சியாக அந்த தீபங்களானது ஏற்ற
ஆற்றினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் அவன் கண்ணுள்ளானே காலத்தியான் அவன் கண்ணுள்ளானே. புவியர்கோள் வெப்பொழிந்தே புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
அந்த வேல் வழிபாட்டில் 1008 தாய்மார்கள் சக்தி சுரூபமாக அமர்ந்து திருவிளக்கு வழிபாடான நிலை நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன் நிகழ்வாக கோமாதா, குலமாதா, கோதரிசனம், கோடி புண்ணியம், பசு தரிசனம், பாவ விமோசனம் என்பார்கள். அத்தகைய கோமாதா வழிபாடு நடைபெற்று விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அமர்ந்திருக்கக்கூடிய சக்தி 1008 சக்தி எவ்வளவு பெரிய வேலை. ஒரு சக்தியே என்னென்ன பாடு படுத்தும், ஆனால் 1008 பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சக்திகளாக இங்கு நமக்கெல்லாம் அருள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தகைய அன்னை அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எல்லாமல்ல விநாயகப் பெருமானுடைய திருவருளாலே ஐந்து கரம் கொண்ட விநாயகப் பெருமானுடைய வழிபாடு அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் இரண்டு கையை ஒன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். யாருக்கு என்று சொன்னால்.
ஹரிபவன் ஹோட்டலை சார்ந்த பாலா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருடைய ஹரிபவனை சார்ந்த மரியாதைக்குரிய கவிதா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சில்வர் பேலஸ் விக்ராந்த் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ரவிக்கல் டேட்டா சொல்யூஷன்ஸ் ரம்யா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நாகா ஸ்போர்ட்ஸ் கார்த்திக் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் மிகச் சிறப்பாக இங்கே இருந்து கடந்த ஒரு மாத காலமாக மிக சிரமத்தோடு தொடர்ச்சியாக தன்னுடைய கடுமையான உழைப்பால் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சஞ்சீவ் அவர்கள் வாங்க. சஞ்சீவ், கேலக்ஸ் மீடியா சஞ்சீவ் அவர்கள் உங்கள் சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். இப்பொழுது இவர்களெல்லாம்.